அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான அறிவிப்பு இருக்குமா சார், அப்படி இருந்துச்சுன்னா எப்பொழுது தேர்வு அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம், எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் அப்படின்ற கேள்விகளை தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் போலீஸ் எக்ஸாம் முடிஞ்சது, மாணவர்கள் எல்லாரும் ஓவராலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் தவற விட்டவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கான Notification இருக்குமா, அப்போ Notification இருந்துச்சுன்னா எப்பொழுது Notification எதிர்பார்க்கலாம், எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்ற கேள்விகளை தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கிறீங்க. இது எல்லாரோட மனசுல இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ பாஸ் பண்ணவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ தவற விட்டவங்க அடுத்த வாய்ப்புக்காக காத்துட்ருக்கிறீங்க. அதை பற்றின ஒரு முழு தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஓவரால் ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹைட்டில் ரிஜெக்ட் ஆனவங்க கேஸ் போட்டிருந்தாங்க. சரிங்களா? அந்த கேஸில் ஒரு கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க, இன்னொரு கேஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. மார்ச் பதினோராம் தேதி அதுக்கான ஹியரிங் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சம் உங்களுக்கு மார்ச் பதினஞ்சுக்குள்ளார உங்களுக்கு ஓவரால் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. Notification வந்தால் தான் நான் படிப்பேன், இவ்வளோ வேக்கன்சி வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்ற மனநிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாமில் தேர்ச்சி பெறுறதுன்றது கடினம் தான். சரிங்களா? நீங்கள் Notification வரப்போகுது அப்படின்ற தகவல் நமக்கு கிடச்சிருக்குது. சரி, நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இங்கே இருக்கிற யாருக்குமே Notification இந்த மாதம் தான் வரும் அப்படின்றது தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு Notification இந்த டைமில் வரலாம் அப்படின்ற அந்த அசம்ஷன் இருக்குது. சரிங்களா? இந்த நேரத்தில் Notification வரும் அப்படின்ற ஒரு யூகம். சரிங்களா? அவங்களுக்கு கிடச்சிருக்கிற தகவல் அடிப்படையில் அவங்க யூகிச்சு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி இதில் தான் Notification அப்படின்றது யாருக்குமே தெரியாது. சரிங்களா? அப்போ டிஎன்பிஏவிலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ பாஸ் பண்ணி ஓவரால்லாம் கிளியர் பண்ணி மெடிக்கல் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு ட்ரைனிங் போக போகிறாங்க இல்லையா ஜூன் ஜூலையில், அவங்களுக்கான ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வரப்போகிற பேட்சை பற்றி அவங்களுக்குமே தெரியாது. சரிங்களா? அப்போ இன்னும் எல்லா ஸ்டேஷன்ஸ்லேயும் எவ்வளோ ரெக்யூர்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற அந்த அலாகேஷன்ஸ், சரிங்களா, அந்த டேட்டா வந்து பார்த்திங்கன்னா TNUSRB இன்னும் எடுக்கலை. ஆனாலும் எவ்வளவு வேக்கன்சி இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி, சரிங்களா, போலீஸ் பட்ஜெட் செக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உங்களுக்கு யூனிஃபார்ம் அலோன்ஸில் ஏற்பட்டிருக்கிற ஒரு இடர்பாட்டை தீர்க்கிறதுக்காக ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கிரேட் டூ போலீஸ் கான்ஸ்டபிள்லேருந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் வரைக்கும், சரிங்களா, இந்த யூனிஃபார்ம் அலோவன்ஸு பற்றின ஒரு மெமோரண்டம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, கிரேட் டூ போலீஸ் கான்ஸ்டபிள்லேருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா sub inspector of police S I vacancy அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு நாலாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி அப்படின்றது நமக்கு கிடச்சிருக்கு. கிரேட் டூ கான்ஸ்டபிள் இருக்காங்க இல்லையா, கிரேட் டூ கான்ஸ்டபிள் வந்து எஸ்எஸ்ஐ வரைக்கும் இருக்கக்கூடிய வேக்கன்சி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு. சரிங்களா? இது கிரேட் டூ கான்ஸ்டபிள் மட்டும் கிடையாது, கிரேட் டூ கான்ஸ்டபிள் வந்து எஸ்எஸ்ஐ வரைக்கும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு. மற்ற இடத்துலலாம் காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷனில் ஃபில் பண்ணிடுவாங்க. ஆனால் கிரேட் டூ கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லும்போது இது டைரக்ட் ரெக்யூர்மெண்ட் தான். அதில் வந்து நம்ம வேகன்சி வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இவ்வளோ வேகன்சி இருந்தாலும் இது எல்லாத்தையும் ஃபில் பண்ண மாட்டாங்க. சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்லும்போது இதில் வந்து நிறைய தடவை உங்களுக்கு ப்ரொமோஷனில் தான் ஃபில் பண்ணுவாங்க. சரிங்களா? எஸ்எஸ்ஐயாக இருக்கிறவங்கள எஸ்எஸ்ஐ எஸ்ஐயாக போடுவாங்க. சரி, நாற்பது சதவீதம் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷனில் ஃபில் பண்ணணும், அறுபது சதவீதம் வந்து உங்களுக்கு டைரக்ட் ரெக்யூர்மெண்ட்டில் ஃபில் பண்ணணும். இவ்வளோ வேகன்சி இருந்தாலும் உங்களுக்கு TNUSRB தான் உங்களுக்கு இதெல்லாம் நடத்துகிறாங்க. அவங்க வந்து டேட்டா வந்து எடுப்பாங்க, எவ்வளோ வேகன்சி வந்து தேவைப்படுது அப்படின்ற டேட்டா எடுப்பாங்க. சரிங்களா? அப்போ குறைந்தபட்சம் இவ்வளவு சப் இன்ஸ்பெக்டர் இருந்தால் தான் ரன் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு. சரிங்களா? குறைந்தபட்சம் இவ்வளோனாச்சும் இருக்கணும், அதிகபட்சம் இருக்கிறதெல்லாம் அவங்க கவலைப்பட போகிறதில்ல, குறைந்தபட்சம் இவ்வளோனாச்சும் இருக்கணும் அப்படின்றத தான் அவங்க எடுக்க போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறாங்க. சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கானது. அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கிற ரெக்யூர்மெண்ட் எடுத்து எடுத்திருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து பேட்ச், சரிங்களா, ரெண்டாயிரத்தி பத்து எஸ்ஐ பேட்ச் வந்து இன்ஸ்பெக்டராக ப்ரொமோஷன் ஆக போகிறாங்க. சரிங்களா? எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் ஆக போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு நானூறு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கொடுக்க போகிறதா நமக்கு வந்து நம்ப தகுந்த வட்டாரத்தில் வந்து தகவல் வந்திருக்கு. அப்போ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது சதவீதம் அப்படின்றது ப்ரொமோஷனில் ஃபில் பண்ணிவிடுவாங்க. மீதி இருக்கிற அறுபது சதவீதம் தான் உங்களுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபில் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த வேகன்சி எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனில் வேகன்சி இருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய கணிப்பு. நமக்கும் நம்ம தகுந்த வட்டாரத்திலிருந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வெளிப்படையாக நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன்ஸை பற்றி இன்னும் அவங்க TNUSRB-யில் இன்னும் எவ்வளோ வேகன்சி இருக்குது, இந்த மெமோரண்டம் இந்த மாதிரி விஷயங்கள் இது எதுவுமே அவங்க இன்னும் பண்ணலை. சரிங்களா? அப்போ காலி பணியிடங்கள் இருக்குது, ஆனால் எக்ஸாம் நடத்த போகிறாங்க அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து இந்த ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வெப்சைட்டை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுவாங்க. சரிங்களா? இதை நம்ம எப்போனாலும் எதிர்பார்க்கலாம். நாளைக்கு கூட உங்களுக்கு வெப்சைட்டை கிளியர் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஜூன் போடலாம். ஆனால் இந்த நோட்டிஃபிகேஷன் ஜூன் அப்படின்ற அந்த அப்டேட்டுக்கு அப்புறம், சரிங்களா, ஜூன் ஜூலை அந்த மாதத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், அதுக்குள்ளார வந்து இந்த வெப்சைட்டை வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் ஆறு மாதம் ஆகும் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த டைம் பீரியட் ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்குங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னா, இவ்வளோ நாள் இருக்குது அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சொல்லலை. இவ்வளோ நாட்கள் இருக்குது, நம்ம அவசர அவசரமாக படிக்காமல் நிதானமாக நம்ம எங்கெங்கெல்லாம் விட்டுருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் விட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்க தான் அந்த நோட்டிஃபிகேஷனுக்காக காத்துட்ருப்பீங்க. நிறைய பேர் போலீஸாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்க தான் அந்த நோட்டிஃபிகேஷனுக்காக காத்துட்ருப்பீங்க. சரிங்களா? புதுசாக சப் இன்ஸ்பெக்டருக்காக படிக்க வர்றவங்க குறைவாக தான் நோட்டிஃபிகேஷனுக்காக காத்துட்ருப்பீங்க. அப்போ இந்த ஆறு மாதம் இருக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த நோட்டிஃபிகேஷன் ஜூன் அப்படின்ற அந்த அப்டேட்டுக்கு அப்புறம் ஆறு மாதம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டத்தை வகுத்து நீங்கள் படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ எந்த செக்ஷனில் நம்ம வந்து வீக்காக இருக்கோம், எந்த செக்ஷனில் நமக்கு வந்து மார்க் ஸ்கோரிங் இருக்குது, அப்போ எப்படி நம்ம வந்து அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை வந்து அனலைசிஸ் பண்ணுறது, இது இந்த மாதிரி தான் நீங்கள் படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு படிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம மெட்டீரியல் கூட நிறைய பேர் படிப்பீங்க. நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம மெட்டீரியலை நீங்கள் ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கை கையில் எடுங்கன்ற, ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஸ்கூல் புக்கை கையில் எடுங்க. சரிங்களா? அப்போ ஸ்கூல் புக்கில் தேடுங்க, அதில் பாருங்கள், அதில் எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இப்போ வெளிப்படையாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமில் பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்ற ரெண்டு செக்ஷன் இருக்குது. இதில் பார்ட் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு கேள்விகள் வந்து உங்களுக்கு டைரக்ட் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். இந்த கேள்வி எல்லாருமே ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. அப்போ எங்கெங்கெல்லாம் தடுமாற்றம் இருக்குன்னா பொறுத்துகையில் கூட எல்லாரும் ஆன்சர் பண்ணிடுவாங்க. இந்த கூற்று வைக்கிறாங்கல்ல, ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு கூற்றுகள் கேட்பாங்க. இந்த கூற்றை கூற்று காரணம், ஒரு கூற்று சரி, இரண்டு கூற்று சரி, ஒன்று மட்டும் சரி, இரண்டும் சரி, இந்த மாதிரியான கூற்றுகளில் நிறைய பேர் தடுமாற்றத்தை சந்திக்கிறாங்க. காரணம் என்னென்னா ரெண்டுத்துக்கும் ஆன்சர் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து கரெக்டாக அதில் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ ஸ்கூல் புக்கை படித்தா தான் இதில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் மார்க் எடுக்க முடியும். புரியுது உங்களுக்கு? அடுத்ததாக பார்ட் பின்னு சொல்லும்போது தமிழ் அண்ட் இங்கிலீஷு. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும். இதில் தான் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அதுக்கு நம்ம புக்கு போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லா மெட்டீரியலுமே நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். சரி, ஓகே. இப்போது நான் வந்து வேலை பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்கேன் சார், இப்போ நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வந்துரும்னு சொல்கிறீங்களா, நான் வேலையை விட்டு வந்து படிக்கட்டுமா அப்படின்னா அது வந்து உங்களோட பர்சனல், உங்களோட பர்சனல் உங்களுக்கு தான் தெரியும். வீட்டில் இருக்கிற பிரச்சனை, நம்ம மாதம் மாதம் சம்பாதிச்சா நம்ம வட்டி கட்ட முடியும், நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிட முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வேலைக்கு போய்ட்டு கூட படிங்க. வேலைக்கு போயிட்டு படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, படித்து பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. சரிங்களா? அப்போ அவங்களால முடியுதுன்னா உங்களாலேயும் முடியும். உங்களோட சூழ்நிலை என்னென்னு உங்களுக்கு தான் பார்த்து தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டத்தை போட்டுங்கன்னு சொல்கிறேன். டைம் வந்து உங்களுக்கு நாளைக்கே எக்ஸாம் கிடையாது, நாளைக்கே நோட்டிஃபிகேஷன் கிடையாது, இன்னும் நேரம் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக வந்து திட்டமிட்டு செயல்படுத்தினா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம். இதுதான் நம்ம சொல்கிறோம். ஒரு வருஷம் ஃபுல்லாக உட்காந்து படித்து ஃபெயில் ஆனவனும் இருக்கான். சரிங்களா? குறைவான காலத்தில் சரியாக திட்டமிட்டு படித்து பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ இதுதான் ரியாலிட்டி. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டத்தை வந்து போட்டுக்குங்க. நிறைய பேர் இன்ஸ்டியூட் போய் படிக்கலாமான்னு கேட்குறீங்க. அது வந்து உங்களோட பர்சனல். இன்ஸ்டியூட் போய் படிங்க, ஏதாவது கோச்சிங் சென்டரில் போய் படிங்க அப்படின்னா அது உங்களுடைய பர்சனல். நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் கூட சொல்கிறாங்களாம், ஏதாவது கோச்சிங் சென்டரில் போய் உட்காந்து படியேன்பா, ஏன்பா இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, அங்கே போனால் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த இன்ஸ்டியூட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டை வந்து கொடுக்கும். நிறைய பசங்க படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்கள பார்க்கும்போது நம்மளும் படிக்கணும்னு தோணும். சரி, அவங்கள்ட்ட காசு இருக்குது, காசுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு காசு செலவானாலும் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டியூட் போய் படிக்கலாம். அது உங்களோட பர்சனல் சஜஷன். வீட்டில் இருந்தே படித்து பாஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் முடியும். நிறைய பேர் இப்போ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் கிளியர் பண்ணுறவங்க வீட்டிலேருந்து படித்து கிளியர் பண்ணுறவங்க தான், இல்லைனா டிஎன்பிஎஸ்சி படித்து கிளியர் பண்ணுறவங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு நிறைய பேர் கிளியர் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். சரிங்களா? அப்போ எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இதுதான் விஷயம். சரிங்களா? அடுத்ததாக போலீஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்பொழுது வேகன்சி பாருங்கள்.
ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு
பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு வேக்கன்சி இருக்கிறதா தெரியுது.
இதில் மேக்ஸிமம் எல்லாமே கிரேட் டூ கான்ஸ்டபிளாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கும் ஒரு பெரிதளவில் வேக்கன்சி வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு வேக்கன்சி வந்து எடுப்பாங்களான்னு தெரியல. எல்லாத்தையும் ஃபில் பண்ண மாட்டாங்க. இப்போ எஸ்ஐன்னு சொல்லும்போது அதில் நாற்பது பர்சன்டேஜ் ப்ரொமோஷனில் ஃபில் பண்ணுவாங்க. இங்கே என்ன ப்ரொமோஷனில் ஃபில் பண்ண போகிறாங்க? காவல்துறையில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் ரெக்யூர்மெண்ட் போஸ்ட் அப்படின்னா அது கிரேட் டூ கான்ஸ்டபிள் தான். அப்போ இதில் இருக்கக்கூடிய வேகன்சி எல்லாத்தையும் ஃபில் பண்ண மாட்டாங்க. ரன் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நமக்குமே நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து வந்த தகவல் என்னென்னா ஐயாயிரத்தை கிராஸ் பண்ணலாம் வேகன்சி, வரக்கூடிய வேகன்சி அப்படின்றாங்க. இப்போ இருக்கிற வேகன்சி அளவுக்கு குறைவாக இருக்காது, கொஞ்சம் அதிகமான வேகன்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரேட் டூ கான்ஸ்டபிள் எக்ஸாம் கண்டிப்பாக இருக்குது. இப்போ இதில் எந்த நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ வந்து இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? அதில் வந்து இப்போ நடத்த மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. டெக்னிக்கல் எஸ்ஐ ஃபஸ்ட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி டெக்னிக்கல் எஸ்ஐ வரலை அப்படின்னா உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ தான் உங்களுக்கு இருக்கும். Taluk A R, D S P, S F O, assistant jailer இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் எக்ஸாம் இருக்கும். அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து உங்களுக்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலரு நோட்டிஃபிகேஷன் விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ப்ராசஸ்லாம் முடிஞ்சுது. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது போஸ்ட்டுக்கு வந்து எடுத்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்கலாம் அசிஸ்டன்ட் ஜெயிலரில் அப்படின்னா நியரஸ்ட் முப்பது வேகன்சி கிட்ட உங்களுக்கு இருக்கலாம் அசிஸ்டன்ட் ஜெயிலர். சரி, அதுவுமே இது கூட கம்பைன் ஆகி தான் உங்களுக்கு வந்து நடக்கும். சரிங்களா? ஜியோ கூட சமீபத்தில் தான் பாஸ் ஆனிச்சு. அப்போ சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கம்பைன் பண்ணி உங்களுக்கு வந்து ஜாயின்ட் ரெக்யூர்மெண்ட்டாக தான் இருக்கும். சரிங்களா? போலீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் உங்களுக்கு. அப்போ நீங்கள் படிக்கலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தைரியமாக படிங்க. இப்போ ஒட்டுமொத்த கன்க்ளூஷன் என்னன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, ஆனால் உடனடியாக கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி திட்டத்தை வகுத்து நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனு இல்லை டெக்னிக்கல் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனு இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வந்து முடிவடைகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சில் தான் உங்களுக்கு போலீஸ் எக்ஸாமே நடக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இவங்க ட்ரைனிங் போகிறதுக்கும் டிலே ஆக தான் போகுது. சரிங்களா? இதுதான் இருக்கிற ரியாலிட்டி ஃபேக்ட்டு. சரி, நமக்கு கிடச்சிருக்கிற தகவலும் இதுதான். அப்போ நோட்டிஃபிகேஷன் இருக்குது, நீங்கள் படிக்கலாம். மற்றபடி நான் வேலையை விட்டு படிக்கிறோம், நான் வீட்டில் வந்து படிக்கிறேன், இன்ஸ்டியூட் போய் இதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. அதெல்லாம் நீங்கள் நம்மள்ட்ட கேட்கக்கூடாது. இப்போ நோட்டிஃபிகேஷன் இருக்கிறதா நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்குது. அதுக்கான ஒரு எவிடன்ஸுமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டருக்காக Kaaval Singam test series batch two admission வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? மொத்தம் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது டெஸ்ட்டு. சரிங்களா? அப் டு எக்ஸாமினேஷன் வரைக்குமே உங்களுக்கு வந்து நம்ம வந்து பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். போலீஸ் எக்ஸாமுக்கும் உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை பாருங்கள், இந்த ஷெடியூல் பாருங்கள். இது ஓகேனா நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா எல்லா மெட்டீரியலும் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றோம்.
கடைசியாக நம்ம மாணவர்களுக்கு சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். யார் வேணாலும் இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு, போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் அதை கடைசி வரைக்கும் கண்டினியூட்டியாக தொடர்றது அப்படின்றது கஷ்டமான ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் வேணாலும் படிக்கலாம், உங்களுக்கு எந்த கஷ்டம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரே ஒரு கால்ஃபர், ஒரே ஒரு எக்ஸாம், ஒரே ஒரு போஸ்டிங் உங்களுக்கு மாற்றும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம், ஒரு வேலை கிடைக்காம நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா எல்லாமே மாறிடும்ல. அது வரைக்கும் நம்ம விடாமல் முயற்சி பண்ணணும். சரிங்களா? எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் எதிர்த்து போராடணும். சரிங்களா? வறுமையில் இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு கூட படிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி வந்து மனசுக்குள்ளார இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இதை நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் விடாமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் தோக்கலை, என்றைக்குனாலும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணிவிடுவீங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா.